இன்கம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு ரூபா கூட முதலீடு பண்ண வேண்டாம், ஃப்ரீயாகவே நீங்கள் ஆட் வாட்சிங் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பேர் வந்து அமிர்த சுரப்பின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டெலிகிராமில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன், ஓகேங்களா. இவங்களோட ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது, அதனால நீங்கள் நம்பி தாராளமாக ஒர்க் பண்ணலாம். இது 2023 அக்டோபர்லேயே அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா. இதோட நிறுவனம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது, ஓகேங்களா. மகாராஷ்டிரா பேஸ் கம்பெனி. ஆனால் இதில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அதனால நீங்கள் வந்து கஸ்டமர் சப்போர்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப அவைலபிளாக இருக்கு. இங்கிலீஷில் தான் கேட்கணும், ஹிந்தியில் கேட்கணும், மகாராஷ்டிரா தெரியாதே அப்படிலாம் கவலைப்பட வேணாம். அவங்க எல்லாமே தமிழ் ஸ்டாஃப் தான். நீங்கள் வந்து தமிழ்லேயே அவங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டும் போடலாம், இல்லை தமிழ்லேயே டைப் பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேங்களா. முக்கியமாக இதில் வந்து ஃப்ரீ பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பேக்கேஜும் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ பேக்கேஜ்லேயே வாழ்நாள் முழுவதுமே சம்பாதிக்கலாம், ஓகே. இதில் என்ன ஒர்க்குன்னு பார்த்தா நீங்கள் ஆட் வாட்சிங் பண்ணுறாப்புல இருக்கும். நீங்கள் ஆட் வாட்சிங் பண்ணுறதுனால உங்களுக்கு இன்கம் கிடைக்கிது. இல்லை ரெஃபர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, ஓகேங்களா. ஒரு நீங்கள் ரெஃபர் பண்ணால் கண்டிப்பாக இன்கம் ஏர்ன் பண்ணலாம், ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, வாங்க இதில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி நம்ம ஆட் வாட்சிங் பண்ணுறது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இதில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிஜிஸ்டர் லிங்கை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் கண்டிப்பாக உங்களுடைய பேன் கார்டில் என்னென்ன உங்களுடைய நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் இங்கே கொடுக்கணும், ஓகேங்களா. உங்கள் பேன் கார்டெல்லாம் எடுத்து பார்த்துக்குங்க, அதே மாதிரி கொடுங்க. இதில் வந்து கண்டிப்பாக ஆதார் கார்டு, பேன் கார்டு கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து விட்ராவல் வரும். ஏன்னா லைஃப் டைம் போகிற கான்செப்ட்டுங்கிறதுனால ஒரு ஆள் ஒரு ஐடி மட்டும் தான் யூஸ் பண்ணணும், ஒரு மொபைல் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், ஒருத்தவங்க மட்டும் தான் இதை யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க இந்த ஒரு பாலிசியை அவங்க வச்சுருக்காங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுங்க. உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி வரும், ஓகே. மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்க. இப்போ இங்கிலீஷில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி தமிழை சூஸ் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு கீழே கண்டினியூ அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இல்லை ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் உள்ளே போகிறப்ப இந்த வெப்சைட்குள்ளே போகிறப்ப லாகின் பண்ணுறப்ப ஓடிபி கேட்கும், ஓகேங்களா. நிறைய பேர் கேட்பீங்க, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிலாம் கேட்காது. நீங்கள் எத்தனை வாட்டி ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி நீங்கள் இந்த வெப்சைட்குள்ளே போகிறதா இருந்தாலும் ஓடிபி கொடுத்து தான் போகணும். அதனால உங்கள் மொபைல் நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் அந்த ஓடிபி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. நான் கூட கேட்டேன், என்ன ஒவ்வொரு வாட்டியும் ஒரு நாளைக்கு நம்ம 10 வாட்டி உள்ளே போனால் 10 வாட்டியுமே நம்ம ஓடிபி கொடுத்து தான் போகிறாப்புல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அது வந்து கண்டிப்பாக ஒரு மொபைலில் ஒருத்தவங்க மட்டும் தான் இதை யூஸ் பண்ண முடியும், ஒரு ஆள் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், அந்த சேஃப்டி பர்பஸ்க்காக தான் நாங்கள் அப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணி ஓடிபி கொடுத்து உள்ளே வந்தோன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா. உங்களுக்கு welcome போனஸாக உங்களுக்கு வந்து 9 ரூபா அவங்க கொடுத்துருவாங்க, ஓகேங்களா. ஒரு 9 ருபி welcome போனஸாக அவங்களே கொடுத்துருவாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் உள்ளே வந்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த போனஸ் கிடச்சிரும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இதில் நம்ம இந்த இடத்துல தான் வீடியோ வாட்ச் பண்ணணும். இந்த மொபைல் ரீசார்ஜ்லாம் இனிமே தான் அவங்க கான்செப்டில் கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிடிஹெச் ரீசார்ஜ்லாம் இனிமே தான் கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு நம்ம வீடியோ வாட்ச் பண்ணி ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்த உடனே பேங்க் டீட்டெயில்ஸை என்டர் பண்ணுறதுக்காக போவீங்க. இந்த ஆப்பில் வந்து வந்த உடனே பேங்க் டீட்டெயில்ஸை என்டர் பண்ண முடியாது. ஒரு 48 ஹவர்ஸ் நீங்கள் வந்து 2 டேஸ் மாதிரி வெயிட் பண்ணுறாப்புல இருக்கும், ஓகேங்களா.
2 டேஸ் வெயிட் பண்ணி நீங்கள் வீடியோ வாட்ச்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3வது நாள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இன்றைக்கி தான் ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே வரீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஆட் வாட்சிங் பண்ணி இன்றைக்கி பேங்க் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ண முடியாது. ஒரு 2 or 3 days wait பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸே அங்கே எனபிள் ஆகும். அப்போ தான் நீங்கள் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் ஹோம் பேஜ். ஓகேங்களா? இது ஹோம் பேஜ். இது வந்து my wallet அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் நம்மளை ஆட் வாட்சிங் பண்ண இன்கம் இங்கே தான் இருக்கும். அதுக்கப்புறம் my referral இதான். கடைசியாக இது வந்து நம்மளுடைய ப்ரொஃபைல். மேலே இந்த இடத்துல பாருங்கள், உங்களுடைய ரெஃபர் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு அதை பேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ரெஃபரல் இன்கம் கெயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ வாட்ச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல வீடியோ வாட்ச் அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வாட்சை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் கீழே நான் ரெடி அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஓட ஆரம்பிச்சிடும். மேலே பாருங்கள், டைமிங் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த இடத்துல டைமிங் ஓடும், அதை நீங்கள் பார்த்துங்க. 3 நிமிஷம் நம்ம பார்க்குறாப்புல இருக்கும். ஒரு நாளைக்கு நம்மளுக்கு 2 வீடியோ கொடுப்பாங்க. 2 வீடியோ முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து இடையில வந்து அவங்க வந்து கேட்பாங்க, வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கப்பே வீடியோ வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. நீங்கள் எஸ்ன்னு கொடுக்கணும். ஓகேங்களா? ஒரு 3 வாட்டி 4 வாட்டி கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து முடிகிற வரையும் ஒரு 3 வாட்டி கேட்பாங்க, அடிக்கடி கேட்க மாட்டாங்க. அதை நீங்கள் எஸ் எஸ்ன்னு கொடுத்துட்டு கடைசியாக அவங்க வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த கேப்சாவை கீழே நீங்கள் என்டர் பண்ணி சப்மிட் கொடுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து 3 நிமிஷம் இருக்கும். 3 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணவும் முடியாது. அவங்க நீங்கள் அதை அப்படியே ஃபுல்லாக அந்த கேட்குறாங்க பாருங்கள், you are வாட்சிங் திஸ் வீடியோன்னு கேட்குறாங்களா, நீங்கள் எஸ் கொடுத்துடணும். ஓகேங்களா? நீங்கள் எஸ் கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ, இந்த ஆட் வந்து மறுபடியுமே ஃபர்ஸ்ட்லேருந்து வரும். ஓகேங்களா? அதனால கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல இருக்கும். வாட்ச் பண்ணாதான் இந்த இடையில வந்து அதை கொஸ்டின் கேட்குறாங்கல்ல, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அப்போ நீங்கள் எஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து டியூரேஷன் பாருங்கள் 5 மினிட்ஸ்ன்னு போட்டிருக்கு. நீங்கள் ஃப்ரீ இதில் வந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே வந்து 3 மினிட்னு காட்டும். நான் வந்து 5 நிமிஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷம் தான் வெயிட் பண்ணுறாப்புல இருக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக நீங்கள் உள்ளே வரீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு 4 ரூபா கொடுப்பாங்க, 2 வீடியோவுக்கு 8 ரூபா கொடுப்பாங்க. நீங்கள் தெரியாமல் வெளியே வந்துட்டா கூட திருப்பியும் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் கொடுப்பாங்க. நீங்கள் எக்காரணத்தை கொண்டு பேக்கில் வந்துடாதீங்க. நானே நிறையா வாட்டி இந்த தப்பை பண்ணேன், தெரியாமல் கைப்பற்றுச்சு, பேக்கில் வந்துட்டா மறுபடியும் கடைசி டயத்தில் எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு 5 மினிட் நான் வெயிட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க இது ப்ளே ஸ்டோரில் இருக்கான்னு சொல்லிட்டு. ப்ளே ஸ்டோரில் தான் இருக்குது. இது வந்து மகாராஷ்டிரா பேஸ் கம்பெனியாக இருந்தாலுமே இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க், இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து தமிழ்நாட்டு ஸ்டாஃப் தான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், are you வாட்சிங் திஸ் வீடியோன்னு கேட்டு கீழே செகண்ட் ஓடுது பார்த்தீங்களா? அந்த செகண்ட் முடியறதுக்குள்ளே நீங்கள் எஸ் கொடுக்கணும். அந்த செகண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியுமே வீடியோ ப்ளே ஆகும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், அவங்க வந்து நம்பர் மாதிரி கொடுக்குறாங்கல்ல, அதை நீங்கள் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணி கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து கண்டினியூ கொடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போய்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு வீடியோ கரெக்டாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோ பார்க்கணும். ஓகேங்களா? அந்த அவங்க கொடுக்குற கேப்சா அந்த நம்பரை வந்து அவங்க கொடுக்குற டயத்துக்குள்ளே நீங்கள் என்டர் பண்ணணும். அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து வரும். ஓகேங்களா? அதனால டக்கு டக்குன்னு எல்லாமே ஃபாஸ்ட்டாக பண்ண பாருங்க. ஓகே, இப்போ நான் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். கண்டினியூ கொடுத்தோன்னே இங்கே பாருங்க, எனக்கு இன்கம் வந்து ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, நம்ம மறுபடியுமே இன்னொரு வீடியோ பார்க்க போகலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 வீடியோஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வீடியோலாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு 2 வீடியோவும் பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வீடியோ வராது. அதை வச்சு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்ம 2 வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்துட்டோம். இனிமேல் அடுத்த இன்னைக்குள்ளே வீடியோ பார்த்துட்டோம், அடுத்த நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் வீடியோ பார்க்குறது ரொம்ப சிம்பிள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே பாருங்கள், இந்த இடத்துல வீடியோ ஏர்னிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் உங்களுடைய வீடியோ ஏர்னிங் இங்கே தெரியும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எத்தனை வீடியோ பார்த்துருக்கீங்க, கரெக்டாக பார்த்துட்டிங்களா, இன்கம் ஆட் ஆயிடுச்சான்னு தெரியும். இங்கே ரைட் சைடு பாருங்கள், ரெஃபரல் ஏர்னிங் கொடுத்துருக்கல, அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு கீழே எத்தனை ரெஃபரல் போயிருக்கு, அதனால உங்களுக்கு எவ்வளோ இன்கம் கிடச்சிருக்கு, அது அங்கே வந்து ஷோ ஆகும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளானும் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக மட்டும் தான் ஏர்ன் பண்ண முடியும்னு கிடையாது. நீங்கள் பேசிக் பிளான் இருக்குது. பேசிக் பிளானில் நீங்கள் வந்து 699 நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி இன்கம் வந்து 15 ரூபா கொடுக்குறாங்க. இந்த பேசிக் பிளானில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 15 ரூபா கிடைக்கிது. இதில் வந்து நீங்கள் 3 வீடியோ ஒரு பார்க்கணும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 3 வீடியோ பார்க்கணும். இது ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 வீடியோ பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னா அந்த வீடியோவோட டியூரேஷன் வந்து 3 மினிட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் வந்து 5 மினிட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிளானுக்கும் ஏற்றாப்புல இன்கம் அப்புறம் வந்து டியூரேஷன் எல்லாமே உங்களுக்கு வேறுபடும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் லெவல். நீங்கள் வந்து ஃப்ரீ பிளானில் இருந்துட்டு ஒருத்தங்க இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு வந்து 40 ருபி கிடைக்காது. ஓகேங்களா? 50 ருபி 15 ரூபா தான் கிடைக்கும், 40 ரூபா கிடைக்காது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கீழே உள்ளவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு 40 ருபி ஆட் ஆகும். ஓகேங்களா? அதாவது நீங்கள் பெரிய பிளான்ல இருந்துட்டு அவங்க வந்து ஃப்ரீ ரெஃபரில் வர்றாங்கன்னா உங்களுக்கு 15 ரூபா, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு 40 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க இதிலே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. 699 பேக்கேஜில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிளான் வந்து 7300 ரூபா பிளான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து லைஃப் டைம் ஏர்னிங் தான் சொல்லியிருக்காங்க. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் வந்து இதில் இருக்கிறாலும் இருக்கலாம், இதுலேருந்து அடுத்த பேக்கேஜ் போகிறதுனாலும் போகலாம். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த பேக்கேஜ் போகிறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கீங்களோ அதை மைனஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பே பண்ணுறாப்புல இருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், ஓகே, இப்போ நான் கால்குலேட்டர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து 699 ரூபா பிளான்ல இருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் இதில் இருந்துட்டு அடுத்த பேக்கேஜ் போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு எவ்வளோ பேக்கேஜ்னா 7999 ரூபா இதோட பேக்கேஜ் ரேட்டு. அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 7999 ரூபாவும் நீங்கள் கட்ட வேணாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி கட்டியிருப்பீங்க 699 ரூபா, அதை நீங்கள் கழிச்சுக்கிட்டு மீதி 7300 ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் அடுத்தடுத்து நெக்ஸ்ட் எந்தெந்த பேக்கேஜுக்கு போனாலுமே நீங்கள் இதுக்கு முன்னாடி கட்டின அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட பேக்கேஜோட காஸ்ட், அதோட வேல்யூ வந்து 7,999 ரூபா. அதில் வந்து மைனஸ் 699 ரூபா அவங்க கழிச்சுப்பாங்க. கழிச்சிட்டு மீதி நீங்கள் 7,300 ரூபா பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து இதில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த பேக்கேஜாக இருந்தாலும் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுனா, நீங்கள் வந்து இந்த பே நவ் அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அக்செப்ட் டு பே அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அவங்களோட யூபிஐ ஐடி அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்க யூபிஐ ஐடியை காப்பி பண்ணி உங்களுடைய வேலெட்டில் போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. பேமெண்ட் பண்ணிட்டு வந்து கரெக்டாக உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஐடி யூபிஐ ஐடியை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். நீங்கள் எந்தவித கரெக்ஷனும் இல்லாமல் இந்த இடத்துல யூபிஐ ஐடியை கரெக்டாக மென்ஷன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அப்ரூவல் ஆகும். இல்லாட்டி உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. ஓகே, நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்க ஆக்டிவ் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், வியூ பெனிஃபிட்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். இல்லாட்டி மேலே பாருங்கள், உங்கள் நேமுக்கு கீழே நீங்கள் ஃப்ரீயில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஃப்ரீன்னு காட்டும். இல்லை நீங்கள் 699 ரூபா பே பண்ணிட்டீங்கன்னா பேசிக்னு காட்டும். நெக்ஸ்ட் நீங்கள் எந்தெந்த பேக்கேஜை பே பண்ணுறீங்களோ அது மாதிரி காட்டும். இப்போ எனக்கு பேசிக்குன்னு காட்டுது. நீங்கள் ஃப்ரீ ஐடியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ அப்படிங்கிறாப்புல மென்ஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு கீழே my wallet அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதை பார்க்கலாம். ஓகே, அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து வீடியோ ஏர்னிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து வீடியோ ஏர்னிங்குள்ள அமௌண்ட் தெரியும். இது வந்து ரெஃபரல் ஏர்னிங். நெக்ஸ்ட் வந்து இதுதான் உங்களுடைய விட்ராவல் வேலெட். ஓகேங்களா? அந்த விட்ராவல் வாலெட்டை கிளிக் பண்ணி தான் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை நீங்கள் என்டர் பண்ணணும். இந்த இடத்துல பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பேங்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல தான் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை நீங்கள் என்டர் பண்ணுறாப்புல இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்னாப்புல கம்பல்சரி இதில் வந்து PAN card number, Aadhaar card number கொடுக்கணும். கொடுத்துட்டு கீழே பாருங்கள், your bank டீட்டெயில்ஸ்னு கேட்டிருக்காங்கல்ல, அங்கே உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸில் என்டர் பண்ணுங்கள். உங்களுடைய அக்கௌண்ட் நேம், உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், நெக்ஸ்ட் உங்களுடைய ஐஎஃப்சி கொடுத்துட்டு கீழே வந்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து my profile அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணீங்க, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப என்னென்ன கொடுத்தீங்க, உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ், நீங்கள் யாரு கீழே ஜாயின் பண்ணீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ப்ரொஃபைலில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட டீட்டெயில்ஸ் அவ்வளோதான். இது வந்து ஃப்ரீ ஜாயினிங்கிறதுனால கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள், எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இந்த கம்பெனியை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே நம்மளுடைய டெலிகிராமில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இவங்களுடைய கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் அவங்களையும் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.